பயப்படாத, பயப்படாதா.
ஆமா, நீ எந்த கம்பெனில வேலை பார்த்த?
நான் கேட்க கேட்கிறான் மேய்க்கிறான் கம்பெனில வேலை பார்த்தேன்.
எந்த பிராண்டு உங்களை செலக்ட் பண்ணிச்சு?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஸோ மாடலிங்கில் நிறைய உட்பிரிவுகள் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் வர்றீங்க? ஏதோ ஒரு பாருக்கு வந்து ஆட் ஷூட்டு மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு மாடல்னு சொல்லி அவன் கூப்பிட்டு போய் ஒரு ஆட் ஷூட் பண்ணால் அந்த ஆட் ஷூட்டையே இவங்க வந்து நான் மாடல்ன்றது மாதிரி நிரூபிச்சிட்டாங்க. ஸ்பெஷல் டேலண்ட்டாக என்ன இருக்குன்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் இல்லை. ம் இல்லை, பெருசாக இருக்குது. பட் ஆனால் கண்டென்ட்டாக எதுவும் இல்லை. இந்த வீடியோவிலேயே வந்து டூ பீஸு அரையும் குறையுமா தான் போட்டு தான் நீங்கள் வந்து வியூஸ் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறது கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க.
ஏன்னா நீங்கள் கண்டென்ட் வைஸாகவும் எதுவும் பேச போகிறது கிடையாது. உங்களுக்கு மாடலிங் பற்றி தெரியுமான்னு கேட்டாலும் தெரியாது. கீழ்த்தரமாக இறங்கி கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்கிற அளவுக்கெல்லாம் யாருமே கிடையாது. இந்த அம்மா அதிகபட்சமாக உழைச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் முன்னாடி உக்காந்துட்டு கமெண்ட் படிக்கிறேன்ற. உன் கமெண்டிங் யாருக்கு தேவை?
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு வைரல் அக்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வருஷத்தில் ஃபஸ்ட்டில் வைரலானது baloon akka.
ஆரம்பிக்கலாமா?
இந்த baloon akka யார், அவங்க எப்படி ஃபேமஸ் ஆனாங்க, அந்த அக்கா உருட்டின உருட்டுக்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த உருட்டில் ஃபஸ்ட்டு உருட்டு மாடலிங்.
நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல, நல்ல வித்தியாசமா கொடுங்க.
அந்த மாடலிங் உருட்டை பற்றி தான் இப்போது நம்ம ஃபஸ்ட்டில் பார்க்க போகிறோம். இந்த அக்கா வந்து மாடலிங்கில் தான் ஃபஸ்ட்டு நான் கரியரை ஸ்டார்ட் பண்ணேன், ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அந்த கம்பெனி எந்த கம்பெனின்னு அவங்க சொல்லவே இல்லை.
ஆமா, நீ எந்த கம்பெனில வேலை பார்த்த?
நான் கேட்க கேட்கிறான் மேய்க்கிறான் கம்பெனில வேலை பார்த்தேன்.
அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே சேலரி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க. அது அப்படி எந்த கம்பெனின்னே எனக்கு தெரியல.
நான் வந்து சென்னை வரப்போ எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரின்னு சொன்னாங்க. ஆ
இப்போ வருஷம் ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனாலும் ஸ்டார்டிங் சேலரி பன்னெண்டு ரூபா அப்படி தான். ஏன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயுமே அதுதான் நிலமை. நெக்ஸ்ட்டு இந்த அக்கா வந்து மாடலிங்காக தான் கரியரை ஸ்டார்ட் பண்ணேன் நான் அப்படின்னு சொன்னாங்க.
மாடலிங் ட்ரை பண்ணி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன்.
இப்போ கேள்வி என்னென்னா, முதல்ல அதாவது நீங்கள் ஒரு மாடல், எங்கள் பிராண்டுக்கு நீங்கள் ஒரு மாடல் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி எந்த பிராண்டு உங்களை செலக்ட் பண்ணிச்சு?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சரின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன் கூகுளில். ஒரு பிராண்டுக்கு கூட நீங்கள் மாடலாக இல்லை. இப்போ trending ஆனதுக்கு அப்புறமா, வைரல் ஆனதுக்கு அப்புறமா ஒரே ஒரு ஆட் ஒன்று வந்திருக்கு. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ குக்கு எஃப்எம்மோ ஏதோ ஒன்று, மேபி அந்த இதுதான் ஹெட்செட்டு ஒன்று போட்டுக்கிட்டு, அது கூட இப்போ இதுக்கு முன்னாடி எந்த பிராண்டு கூப்பிட்டுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ ரெண்டாவது விஷயம், மாடலிங்கில் நீங்கள் எந்த ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணீங்க? மாடலிங்கில் நிறைய மாடலிங் இருக்குது. ஃபிட்னஸ் மாடலிங் இருக்குது, பிராண்டட் கண்டென்ட் மாடலிங் மாடலிங் இருக்குது, இன்னர்வேர் மாடலிங் இருக்குது, ப்ராடக்ட் ரிவ்யூ மாடலிங் இருக்குது, கேட்வாக் மாடலிங் இருக்குது, ஃபேஷன் டிசைன் மாடலிங் இருக்குது. ஸோ மாடலிங்கில் நிறைய உட்பிரிவுகள் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் வர்றீங்க? எந்த கேட்டகரின்னு சொல்லவே இல்லை. அடுத்த உருட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபேஷன் மாடலிங். ஸோ அந்த மாடலிங்கில் வந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா, நானும் போய் கூகுளில் செக் பண்ணேன். அதுலேயும் ஒரு ஃபேஷன் மாடலிங் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஃபேஷன் மேகசின்னு ஒரு மேகசின் இருக்குது. ஃபேஷனுக்குன்னே தனியாக மாடல்ஸோட எத்தனை இதுவுமே அந்த மேகசினில் வரும். ஸோ அந்த மேகசினில் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இவங்களுமே ஃபேஷன் வால்யூம் டூன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு நானும் மேகசினில் போய் தேடுறேன். அத்தனை மாடல்ஸும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கிறாங்க. மாடலிங் ப்ரொஃபஷனல் அரோரா ஃபேஷன் மேகசின்னு போட்டால் வந்தாங்க. மற்ற எல்லா மாடல்ஸ் இதுவுமே ஃபேஷன் மேகசின் வெப்சைட்டில் இருக்குது. ஆனால் இந்த அம்மா அது மட்டும் ஃபேஷன் மேகசின்ற போஸ்ட்டு இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் இருக்குது. அதை பார்த்து நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். என்னடா இது அப்படின்னு பார்த்தா ஃபோட்டோஷாப்பில் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டாவது, நான் இது வரைக்கும் பார்த்த எல்லா ரீல்ஸ்லையுமே பெரிய பிராண்டு அந்த மாதிரி எதுவுமே மாடலிங்க்கு இவங்க வந்து ஒரு போர்ட்ஃபோலியோவோ அல்லது ஒரு வீடியோவோ எதுவும் பண்ணலை. ஒன்றே ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுவுமே கொஞ்சம் trending ஆனதுக்கப்புறம் ஏதோ ஒரு பாருக்கு வந்து ஆட் ஷூட்டு மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு மாடல்னு சொல்லி அவன் கூப்பிட்டு போய் ஒரு ஆட் ஷூட் பண்ணால் அந்த ஆட் ஷூட்டையே இவங்க வந்து நான் மாடல்ன்றது மாதிரி நிரூபிச்சிட்டாங்க. பட் அதுவுமே எப்போன்னு பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி trending ஆனதுக்கப்புறம் தான். ஸோ ஒரு மாடலிங் கரியரை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மாடலிங்க்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் வேணும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா மாடலிங்க்குன்னு சில ஹைட்டு, கட்டமைப்பு, ஸோ இதெல்லாம் இருக்குது. நம்ம எந்த ப்ரொஃபஷனுக்கு என்னென்ன கட்டமைப்பில் இருக்கணும்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ அந்த ஃபார்முலா படி பார்த்தா இந்த அம்மாவுக்கு சரி, ஓகே, பரவாயில்ல, அதை விட்டுருவோம், மன்னிச்சு விட்ருவோம். இந்த அம்மா வந்துட்டு போர்ட்ஃபோலியோன்னு ஒன்று ஷூட் பண்ணியிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாத்ரூம் கண்ணாடி முன்னாடி, டோருக்கு பக்கத்தில், வீட்டு கதவை மூடிட்டு இருட்டான பகுதியில். அதுவும் இந்த அம்மா ஃபோட்டோ எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர் எடுக்க மாட்டாங்க, இந்த அம்மாவே ஃபோனை வச்சுட்டு தான் எடுப்பாங்க. மேபி எக்ஸாம்பிளுக்கு தோ இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படி தான் இந்த அம்மாவோட ஃபோட்டோ ஷூட்லாம் அதிகமாக போஸ்ட் ஆகிருக்கு. ஸோ இன்னொன்றும் பண்ணியிருக்காங்க. சரி, ஒரு மாடல் போஸ்ட் கூட இல்லையா அப்படின்னு கேட்டால், ஸ்ட்ரீட் க்ளீன் பண்ணுவாங்கல்ல கார்ப்பரேஷன் ஆளுங்க, அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸில் ஒரு ஃபோட்டோ ஷூட் ஒன்று பண்ணியிருக்காங்க. சரி, இதாவது ஏதாவது ஒரு சமூக சேவையாக ஏதாவது ஒரு மாடலிங் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நினச்சி போய் பார்த்தா அந்த அம்மாவோட த்ரெட்டோட அக்கௌண்ட்டு, அதில் போஸ்ட் ஆகிருக்கு. வேறு எந்த இதுலேயும் போஸ்ட் ஆகலை, மேகசின்லேயும் கிடையாது. அடுத்த கட்டமாக வருவோம். திடீர்னு ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஸோ இவங்கக்கிட்ட அப்படி என்ன டேலண்ட் இருக்குது அப்படின்னு நான் போய் பார்த்தேன். பார்த்தா பாட தெரியுமா? தெரியாது. டான்ஸ் ஆட தெரியுமா? தெரியாது. நல்லா ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ்லேயோ அல்லது ஒரு கோர்வையாக பேச தெரியுமா? ஒரு ப்ரோக்ராமை ஹோஸ்ட் பண்ண தெரியுமா? தெரியாது. நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு கண்டென்ட் பேஸ்டு ஒரு தகவல் சொல்ல தெரியுமா? இப்போ ஒரு இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நிறைய பேர் நிறைய தகவல்கள் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது தெரியுமா? தெரியாது. வேறு ஏதாவது ஒர்க் தெரியுமா? தெரியாது. அப்புறம் உங்ககிட்ட எதுவுமே இல்லையா? எந்த திறமையுமே இல்லையா? இருக்குது இருக்குது. அந்த இருக்கிறத வச்சு தான் இந்த அம்மா ஃபேமஸ் ஆனாங்க. இவங்க அதிகபட்சமாக வந்து வீடியோ யூடியூப்லேயும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரியான வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் பார்த்தேன். பெருசாக பயனளிக்கக்கூடிய விதமாக எதுவும் இருக்குதான்னு கேட்டால் எதுவுமே இல்லை. சரி, அப்புறம் என்ன தான் வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதிகபட்சமாக இந்த அம்மா போட்ட வீடியோ டூ பீஸில் நின்றுக்கிட்டு ஃபோன் மூணு அடி கிறுக்குத்தனமாக ஏதாவது மூஞ்ச சுழிச்சிக்கிட்டு உதட்டை கடிச்சிக்கிட்டு நிற்கிற வீடியோ. ரெண்டாவது, இந்த அம்மா ஏதாவது பேசி டெய்லி லைஃப் பற்றி வீடியோ போடுறேன்னு சொல்லி ஆரம்பி ஆரம்பிச்சிருக்காங்க. பட் ஆனால் அந்த வீடியோவை நல்ல ட்ரெஸ் போட்டு பண்ண மாட்டாங்க. ஒரு ப்ரா மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸு, இன்னர் வேர் மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு தான் பண்ணுவாங்க. ஒன்று இழுத்து போத்திக்கிற மாதிரி ஒரு பனியன் போட்டுன்னு பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாக்கா அந்த ட்ரெஸ்ஸு இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுவாங்க டூ பீஸில். ஸோ அதுலேயும் ஏதாவது கண்டென்ட் வைஸாக ஏதாவது பிரயோஜனப்படுற மாதிரியான பேச்சுக்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டால்
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்களுக்கு வந்து யாருமே வந்து நல்ல விதமாகவே கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. சரி, அப்படி என்ன தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நானும் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தா அது வந்து அடைக்கப்பட்டிருக்கிறது. கமெண்ட் செக்ஷன் லாக் செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா அதுதான் கண்டென்ட்டே. ஸோ அந்த கமெண்ட்டெல்லாம் மற்றவங்க பார்த்துட்டாங்கன்னா இந்த அம்மா வீடியோ போட முடியாது. ரீசெண்டாக போட்ட வீடியோ எந்த வீடியோக்குமே கமெண்ட் செக்ஷன் ஆன்ல இல்லை. அதுக்கு ஏதாவது ரீசன் கேட்டால் அசிங்கமாக வந்து ரிப்ளை பண்ணுறாங்க, கண்ட கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி லாக் பண்ணியிருக்கிறதா வந்து தெரிவிக்கிறதா தெரியுது. பட் ஆனால் அது அப்படி இல்லை. ஏன்னா அப்படியுமே வந்து கமெண்ட்டை லாக் பண்ணி வச்சுருந்துமே இந்த அம்மா வந்து கமெண்ட்டு படித்து வீடியோ போடுவாங்க. கமெண்ட் செக்ஷன் லாக்கில் இருக்குது, அப்புறம் எப்படி உனக்கு கமெண்ட் வருது? கேள்வி வருதா இல்லையா? வருதா இல்லையா? ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பொய். இவங்களே படிக்கிறாங்களா இல்லை உண்மையாகவே அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் வருதா? பழைய வீடியோக்கெல்லாம் வந்திருக்கு, நான் போய் பார்த்தேன், பழைய வீடியோக்கெல்லாம் வந்திருக்கு. பட் ஆனால் ரீசெண்டாக போட்ட இதுலையுமே எதுலையுமே வந்து இல்லை. டீம்லலாம் ஆள் சேர்க்கும்போது பத் பதினோரு ஆள் இருக்கும்போது பத்து ஆள் தான் இருப்பாங்க. அப்போ யாராவது ஒருத்தர் வந்து திடுக்குன்னு உள்ள தூக்கி போட்டு லக்கில் உள்ளே வருவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த அம்மா ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஸ்பெஷல் டேலண்ட்டாக என்ன இருக்குன்னு பார்த்தா அம்மா வீடியோ போடுறது வந்து ஏதாவது பயன் இருக்கான்னு கேட்டால் ஒரு பயனுமே இல்லை. இதில் அதிகபட்சமாக அந்த வீடியோவுக்கு ஃபாலோவர்ஸு சப்ஸ்கிரைபர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா பசங்க, ஆம்பளைங்க தான். பெருசாக ஒன்றும் இல்லை. ம் இல்லை, பெருசாக இருக்குது, பட் ஆனால் கண்டென்ட்டாக எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து ஸ்பெஷல் சப்ஸ்கிரிப்ஷன் இது வேறு வச்சுருக்காங்க, சூப்பர் சேட், அப்புறமா இந்த சூப்பர் லைவு, அந்த மாதிரியான ஒரு வீடியோ. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போது இந்த வீடியோவிலேயே வந்து டூ பீஸு அரையும் குறையுமா தான் போட்டு தான் நீங்கள் வந்து வியூஸ் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறது கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க.
ஸோ இந்த காசு கட்டி உள்ளே வர்றவங்களோட நோக்கம் என்னவாக இருக்கும்? அப்படி வர்றவங்களுக்கு நீங்கள் போடக்கூடிய வீடியோ என்ன மாதிரியான வீடியோ? ஏன்னா நீங்கள் கண்டென்ட் வைஸாகவும் எதுவும் பேச போகிறது கிடையாது. உங்களுக்கு மாடலிங் பற்றி தெரியுமான்னு கேட்டாலும் தெரியாது. கீழ்த்தரமாக இறங்கி கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்கிற அளவுக்கெல்லாம் யாருமே கிடையாது. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம். இவங்க மாடலிங்கில் எந்த கேட்டகரினே தெரியல. ஏன்னா நிறைய பிரிவுகள் இருக்குது. இதில் அவங்க எந்த பிரிவுன்னு இன்னும் தெளிவாக சொன்னது கிடையாது. நான் மாடலிங்கை தான் கரியரை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு மட்டும் சொல்லிட்டாங்க. சரி, ஏதாவது ஒரு பிராண்டடாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டாவது பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா ஒரு கர்மாந்திரமும் இல்லை. இனிமேலாவது கொஞ்சம் இந்த அரையும் குறையுமா வீடியோ போடுறது இதெல்லாம் பண்ணாமல் வேறு ஏதாவது கொஞ்சம் உருப்படியாக யோசித்து பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறதா கிடையாது. ஏன்னா நிறைய பெண்கள் இப்போ சோஷியல் மீடியாவில் வீடியோ போடுறாங்க, கண்டென்ட் வீடியோ போடுறாங்க, comedy video போடுறாங்க, யோசிக்கிறாங்க, அதுக்காக உழைக்கிறாங்க. இந்த அம்மா அதிகபட்சமாக உழைச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் முன்னாடி உக்காந்துட்டு கமெண்ட் படிக்கிறேன்ற. உன் கமெண்ட் இங்கே யாருக்கு தேவை நீங்களே சொல்லுங்கள். ஒருத்தன் ஒரு வேலையை விட்டுட்டு வந்து உன்னை பார்க்குறான்னா நீ எதுவும் தகவல் சொல்கிறியோ அல்லது உன் கண்டென்ட் மூலிமா பிரயோஜனமாக இருக்கும்னு இல்லை, நீ போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ்ஸோனுடைய தோற்றத்துக்காக தான் உள்ளே வரான். ஸோ அதுதான் என்கிட்ட இருக்குது, நான் அதுதான் பண்ணுவேன்னு நினச்சிங்கன்னா இப்போ அந்த மாதர் சங்கங்கள்லாம் எங்கே போச்சு? பெண்களுக்கு ஒரு இதுன்னா உடனே எல்லாருமே கத்திக்கிட்டு வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? லாயர்ஸு, டாக்டர்ஸு, அப்புறம் ஆயுர்வேதிக்கில் இருந்தோம், அப்புறமா சங்கங்கள்ல இருந்தோம், குழுக்களில் இருந்தோம். ஸோ அந்த லேடிஸ் கூட்டமெல்லாம் எங்கே போச்சு? இதெல்லாம் தட்டி கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு வருது. ஸோ சப்போஸ் இனிமேலாவது பெண்களுக்காக ஃபெமினிஸ்ட்டை பற்றி பேசக்கூடிய ஆட்கள், இல்லை ஃபெமினிஸ்ட்டை வந்து என் உயிர் மூச்சுன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறவங்களையும் நீங்கள் கேளுங்க. ஏதாவது ஒரு ஆபத்துனா மட்டும் தாக்கி விட்டார், அது பண்ணிட்டார், இது பண்ணிட்டார்னு வர்றீங்க. பட் ஆனால் இந்த மாதிரி சமூக சீர்குலைப்பில் இருக்கிற பெண்களையும் நீங்கள் வந்து கொஞ்சம் தட்டி வைக்கிறதுக்கு முன் வரணும். இல்லை அதுக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம்னு சொன்னீங்கன்னா அப்புறம் மற்ற இதுக்கு நீங்கள் வராதிங்க. அதிகபட்சமாக இவ்வளோ தான் என்னுடைய இது. இந்த விஷயத்த நல்ல இதுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. Subscribe பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து Subscribe பண்ணிக்கோங்க. அந்த ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இந்த அக்கா மாதிரியே இன்னொரு அக்கா வர இருக்கிறாங்க. அதை லீடு வந்து நான் இப்போ தரேன். இந்த அக்கா முன்னாடி வச்சு ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இன்னொரு அக்கா பின்னாடி சம்பவம் இருக்குது. உருட்டுன உருட்டில் சில விஷயங்கள் நமக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அந்த விஷயங்களை நாம் சொல்லிட்டோம். அடுத்ததாக இன்னொரு அக்கா பற்றி வருது. பாய்.